அப்பா அம்மா வரல.
சஞ்சுப்பா, அம்மாக்கு உடம்பு சரியில்லைப்பா.
அப்பா எனக்கு அம்மா
சஞ்சுப்பா, நான் ஊட்டி விடுறேன் வா.
அம்மா டாக்டர் போயிட்டு வந்தாங்களா அப்பா?
ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்டுருப்பா, அப்புறப்பா அம்மாவை கூட்டு போறேன்.
அப்பா, நான் தண்ணி ஃபுல்லா குடிச்சிட்டேன்.
சஞ்சு, இதெல்லாம் ஒரு வேலையாடா? தண்ணி குடிக்கிறதெல்லாம் பெருசா சொல்ற.
அம்மா வந்தாங்கன்னா தண்ணி குடிச்சிட்டேன்னா என்ன வேற குடி சொல்லுவாங்க. நீ எதுவும் சொல்ல மாட்ட, போ அப்பா.
சாரிப்பா, நானும் வெரி குட் சொல்லுவேன்.
சரிப்பா, ஊட்டுப்பா.
<laughs>
அப்பா, நீ போன் பார்த்துக்கிட்டே எனக்கு ஊடு நாட்ட போ. எங்க அம்மா எப்படி தெரியுமா ஊட்டுவாங்க?
Baby, wow, nice.
வேணும் இங்கே.
சூப்பரா.
ஏங்க, எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டுல கல்யாணத்தை பத்தி பேசலாம். ஆமா, நீங்க என்ன வேலை செய்றீங்க?
ஆக்சுவலா நான் ஒரு பெரிய கம்பெனில மல்டிப்ளே ஒர்க் பண்றேன்.
ஓ, சரிங்க.
The next day.
இந்த கம்பெனில தானே நம்ம ஆளு வேலை பார்க்கணும்னு சொன்னுச்சு. அவளுக்கே தெரியாம சர்ப்ரைஸ் பண்ணுவோமா?
गएँ हेर्नलाई के काम रहेछ भन्दाखेरि ल
யாருக்கு கேக்குதுன்னு தெரியல. சார், இங்க பி மேம் இன்னைக்கு எங்க ஒர்க் பண்றாங்க?
பி மேடம் அவங்களா?
ஆமா.
டைம் என்னாச்சு?
1:30.
1:30யா? அப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பாருங்க.
ஆ, சரி சரி சார், thanks sir. டைமிங்லாம் வச்சு வேலை செய்றா. கண்டிப்பா பெரிய வேலையா தான் இருக்கும். லக்கிடா.
क्या काम गरेको?
எத்தனை படிக்கட்டுறா அம்மா, முடியல.
150 ரூபாய்க்காக என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு அம்மா, முடியலடா சாமி.
ஏய் மேடம், இன்னைக்கு என்னது இது?
ஆ, வாங்க வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா என்ன?
என்கிட்ட மல்டிப்ளே ஒர்க்னு போய் சொல்லிட்டு இங்க வந்து பெருக்கிட்டு இருக்கியா நீ?
நான் ஏன் உங்ககிட்ட போய் சொல்லணும்?
அப்புறம் ஏன்டி மல்டிபிள் ஒர்க்னு போய் சொன்னா?
அண்ணே
வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? உக்காரு வாங்க. அண்ணா உக்காரு வாங்கண்ணா.
அண்ணி இந்தாங்க அண்ணி, குழந்தை சாப்பிடுற பொருள். இதுல உனக்கும் அண்ணாக்கு
சூப்பரா video பார்த்து.
ஏமா தேவையில்ல செலவு?
அண்ணி, உங்களுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன்?
அட போம்மா, நான் சொல்றது என்னைக்குதான் கேட்டுக்கிறேன். ஏங்க, சிக்கனு மட்டனு மீன் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. தங்கச்சி தாங்க வந்திருக்குது. இவன் நான் இங்க வந்து நிற்கிறா? காசுக்காக தான் வந்து நிப்பா. ஏதாவது சொல்லி சமாளிப்போம். வாமா.
அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? அண்ணா இல்லையா?
என்னம்மா பண்றது, வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் உங்க அண்ணா வெளியூர் வேலைக்கு போயிருக்காங்கம்மா.
சரி, நான் கிளம்புறேன் அண்ணி. வாமா.
எப்பாடா தப்பிச்சோம்.
அம்மா பசிக்குதம்மா, மாமி அம்மா வீட்டுக்குள்ள கூப்பிடல.
வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
அம்மா தண்ணி எல்லாம் வாங்கிக்கிறோம்மா.
வேண்டாமா, நம்ம நல்லா இருக்கும்போது தான் சொந்தக்காரங்க கெட்டு போன ஆதரிக்க மாட்டாங்கம்மா.
நம்ம பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க.
அம்மா, பசிக்குதுமா.
இதோ எடுத்துன்னு வரேன்ப்பா. கீழே உக்காருங்கப்பா, சாப்பிடுவீங்க.
சித்தி, எனக்கும் சோறு போடுங்க.
உக்காரு. இந்தா துண்ணு.
சித்தி, எனக்கு முட்டை.
அவங்க வளர்ற குழந்தைங்க, உனக்கு என்ன மாடு மாதிரி வளர்ந்துக்கிறே, துண்ணு.
பிது. சரிக்கா. அம்மா, முட்டுமா.
இந்தாப்பா, உனக்கு இல்லாததா, சாப்பிடுப்பா.
பாய்மா. அக்கா, அம்மா போயிடுச்சுக்கா. அக்கா குருமிது. அக்கா, இந்தாக்கா முட்டை.
என் தங்கச்சி தவமாய் தவமிருந்து பெத்த பிள்ளை இன்னைக்கு தவிக்குது. ஒரு மாமனா என்னால் ஒன்றும் பண்ண
भैया, ये देखो, इस पत्ते को अगर मसलोगे ना तो पूरा पाउडर बन जाता है। करके देखो।
उसको मारने के लिए बोली।
अरे हाँ, ये तो पूरा
देखा मम्मी, आपका बेटा खैनी खाता है।